Tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழ்நாடு அரசு எம்.ஜி.ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சியின் நிறுவனத்தின் புதிதாக புனரமைக்கப்பட்ட குளிரூட்டப்பட்ட படப்பிடிப்பு தளத்தை திறந்து வைத்து சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் தமிழ்நாடு அரசு எம்.ஜி.ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனம் மற்றும் இயக்குனர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர் அனைவருக்கும் துறையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் 5.1 கோடி மதிப்பில் புனரமைக்கப்பட்ட குளிரூட்டு படப்பிடிப்பு தளத்தை திறந்து வைத்து சிறப்பிப்பார்கள்.
Roll camera. Sound. Action.
திரைப்பட கல்வித்துறையில் நாடு முழுவதும் முன்னோடி நிலையமாக விளங்கும் தமிழ்நாடு அரசு எம்.ஜி.ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் 1945ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1960ஆம் ஆண்டு தனி நிறுவனமாக தொடங்கப்பட்டு அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுமத்தின் அங்கீகாரத்துடன் பட்டய படிப்புகளை வழங்கி வந்த நிலையில் 2016-2017 ஆண்டு கல்வியாண்டு முதல் பட்டப்படிப்பினை வழங்கி வருகிறது. செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கீழ் செயல்படும் இந்நிறுவனம் கலை உணர்வுகளையும் தொழில்நுட்ப திறன்களையும் இணைத்து மாணவர்களை உருவாக்கி வருகிறது. கல்வி மேம்பாட்டின் ஓர் அங்கமாக இறுதி ஆண்டு குறும்பட தயாரிப்பிற்கான நிதி ரூபாய் 50,000 1 லட்சம் வரை உயர்த்தப்பட்டதோடு வளாகத்தில் பல்வேறு உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக நிறுவன வளாகத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் ஒப்பனை அறைகள், அலங்கார உடை அறை, உணவருந்தும் அறை ஆகியவை இணைந்து மையப்படுத்தப்பட்ட குளிர்சாதன வசதியுடன் கூடிய படப்பிடிப்பு தளம், பழைய மாணவர் விடுதி, நீதிமன்றம், சிறைச்சாலை, 2 புதிய மின்மாற்றிகள் மற்றும் இதர மின் சீரமைப்பு பணிகள் உள்ளிட்டவை முழு அளவில் புனரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வளாகத்தில் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் 3 புதிய படப்பிடிப்பு தளங்கள் ரூபாய் 39 கோடியே 33 லட்சம் மதிப்பீட்டில் அமைத்திட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பயிற்சி நிறுவன மாணவர்களுக்கு மட்டுமின்றி திரையுலகத்தை சார்ந்தவர்களுக்கும் சின்ன திரையை சார்ந்தவர்களுக்கும் சென்னையிலேயே படப்பிடிப்பு நடத்திட மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்துள்ள இப்படப்பிடிப்பு தளத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் சென்னை தரமணியில் உள்ள தமிழ்நாடு அரசு எம்.ஜி.ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன வளாகத்தில் ரூபாய் 5.10 கோடி செலவில் முழுமையாக புனரமைக்கப்பட்ட குளிர்சாதன வசதியுடன் கூடிய படப்பிடிப்பு தளத்தை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை செயலாளர் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு எம்.ஜி.ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.